அடேங்க அப்பா, தொண்ணூற்றி ரெண்டு வருஷ இந்திய cricket சரித்திரத்திலே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்ட வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இந்திய அணி சாதித்து காட்டிய Rohit Sharma. வாங்க விளக்கமாக பார்க்கலாம். ராஜ்கோட் மைதானத்தில் நடந்த இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் தொடரின் மூன்றாவது போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்தியா நானூற்றி முப்பத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் இமாலய வெற்றியை வந்து பதிவு செஞ்சிருக்குது. ஐநூற்றி எழுபத்தி ஏழு டெஸ்ட் போட்டிகளில் ஆடி இருக்கும் இந்திய அணியோட வரலாற்றிலேயே அதிக ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற வெற்றி இதுதான். இங்கிலாந்து அணிக்கு இது ரெண்டாவது மிகப்பெரிய தோல்வி. இளம் வீரர்களை கொண்ட அணியை மட்டும் வச்சுக்கிட்டு இங்கிலாந்து அணியவே போட்டு தாக்கிய இந்திய அணி பார்த்தீங்கன்னா பிரம்மாண்ட வெற்றியை பெற்றிருக்குது. இங்கிலாந்து அணியோட பேஸ்பால் அப்படிங்கிற அந்த அதிரடி ஆட்டம் பார்த்தீங்கன்னா இந்தியா கிட்ட சுத்தமாக ஈடுபடலை. இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரன்கள் குவிச்சிச்சு. Rohit Sharma பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தோரு ரன்களும் jadeja நூற்றி பன்னெண்டு ரன்களும் குவித்திருந்தனர். அடுத்து இங்கிலாந்து அணி முந்நூற்றி பத்தொம்போது ரன்களுக்கு சுருண்டது. அதுக்கப்புறம் இரண்டாவது இன்னிங்ஸ் ஆடிய இந்திய அணிக்கு jaiswal இரநூத்தி பதினாலு ரன்களும் சுப்மன் கில் தொண்ணூற்றி ஒரு ரன்களும் sarfarazkhan அறுபத்தி எட்டு ரன்களும் குவித்தனர். இந்திய அணி நாலு விக்கெட் இழப்புக்கு நானூற்றி முப்பது ரன்கள் எடுத்து டிக்ளேர் பண்ணுச்சு. ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு ரன்கள் அப்படிங்கிற பிரம்மாண்ட இலக்கை வந்து இங்கிலாந்து அணிக்கு நிர்ணயிச்சிச்சு இந்தியா. அந்த இலக்கை எட்ட வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி இருபத்தி ரெண்டு ரன்களுக்கே ஆல் அவுட் ஆகி போச்சு. jadeja வந்து நாற்பத்தி ஓரு ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து ஐந்து விக்கெட்டுகளை போட்டு தாக்கிட்டாரு. இந்திய அணி நானூற்றி முப்பத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் பிரம்மாண்ட வெற்றியை பதிவு செஞ்சது. இந்திய டெஸ்ட் வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா ரன்கள் வித்தியாசத்தில் இதுவே பெரிய வெற்றி. அதே போல் இங்கிலாந்து டெஸ்ட் வரலாற்றில் இது இரண்டாவது மோசமான தோல்வி. இந்த பிரம்மாண்டமான வெற்றிக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா Rohit Sharmaவோட கேப்டன்சின்னு சொல்லலாம். கூடவே jaiswal மற்றும் Rohit Sharma, சுப்மன் கில் அண்ட் புதுமுக வீரர் sarfarazkhan இவங்களோட அந்த அதிரடி ஆட்டமும் காரணம். அடுத்து பார்த்தீங்கன்னா பவுலிங்லேயும் இந்தியா வந்து jadeja, Kuldeep மற்றும் bumrah, siraj எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே சேர்ந்து ஒட்டுமொத்த இந்தியாவும் பார்த்தீங்கன்னா ஒரு பலம் மிகுந்த அணியாக மாறி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.